Thiruvannamalai அருள்மிகு அண்ணாமலையார் கோயிலினுடைய திருக்கார்த்திகை தீப திருவிழா வருகின்ற 13ஆம் தேதி அன்று நடைபெற உள்ளது. அன்றைய தினம் அண்ணாமலையார் மலையில் தீபம் ஏற்றப்படும். அந்த நேரத்தில் பக்தர்கள் 2500 நபர்களுக்கு பாஸ் வழங்கப்பட்டு மலை ஏற அனுமதிக்கப்படுகின்ற நடைமுறை ஆண்டுதோறும் இருந்து வருகின்றது. அந்த வகையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக பெஞ்சால் புயலின் காரணமாக Thiruvannamalai மாவட்டத்தில் அண்ணாமலையார் கோவிலில் மலையில் நிலச்சரிவு ஏற்பட்டதை முன்னிட்டு அந்த மலை பக்தர்களை அனுமதிப்பதற்கு ஏதுவாக ஸ்திரத்தன்மையுடன் உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக புவியியல் மற்றும் சுரங்கத்துறையினுடைய ஆணையாளர் அவர்கள் டாக்டர் கே பிரேமலதா பேராசிரியர், மண்ணியல் மற்றும் கடகால் துறையினுடைய மையத்தினுடைய பேராசிரியராக இருக்கின்றார். மற்றும் அவர்களுடன் இணை இயக்குனர் ஆறுமுக நாயனார் உள்ளிட்ட 8 நபர்களை கொண்ட குழுவானது இந்த மலையில் ஆய்வு செய்து அறிக்கையை அரசுக்கு உடனடியாக சமர்ப்பிக்க உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் குழுவானது அனைவரும் இங்கே வந்திருக்கின்றார்கள். இந்த குழுவில் ஜியாலஜி சர்வே ஆஃப் இந்தியாவைச் சேர்ந்த 2 நபர்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் நேற்றைய தினமே என்னென்ன முன்னேற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்பதன் அடிப்படையில் காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர் மற்றும் தீயணைப்பு துறை, டிடி ஹெல்த், ஜேடி ஹெல்த் ஆகியோர்களை கொண்டு அந்த கூட்டம் நடத்தப்பட்டு போதிய முன்னேற்பாடுகளுடன் இங்கே அவர்களை அனுப்பி வைக்கப்படுகின்றார்கள். உடன் மருத்துவர்களும் செல்கின்றார்கள். அது மட்டுமின்றி அந்த மலையினுடைய அடிவாரத்தில் ஒரு ஆம்புலன்ஸும் தேவையான மருத்துவ வசதிகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. மலை ஏறுபவர்களுக்கு தேவைப்படுகின்ற மருத்துவ மருந்து பொருட்கள், அது மட்டுமின்றி அவருடைய பிபி செக் பண்ணுவதற்காகவும் ஆக்சிஜன் செக் பண்ணுவதற்காகவும் பாம்பு கடி போன்ற நேர்வுகளில் மருந்து வழங்குவதற்காக ஏஎஸ்பியும் அவருடன் எடுத்துச் செல்கின்றார்கள். இந்த குழுவானது இன்றைய தினம் ஆய்வினை மேற்கொண்டு அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்கும்.
சரி, இது ஒரு புறம் இருந்தாலும் நம்ம Thiruvannamalaiயை பொறுத்த வரைக்கும் மலையேற முற்றிலும் தடைன்னு வனத்துறை சார்பில் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம தமிழர்களை விட ஆங்கிலேயர்கள் அதிக அளவு மலை ஏறிட்டு இருக்காங்க. அவங்களை கட்டுப்படுத்துறதுக்கு எதனா வழிமுறைகள் எதனா இருக்கா? நடவடிக்கைகள் எதனா எடுக்கப்படுமா?
இல்ல, வழக்கமாக இந்த குழு செல்வது தீப திருவிழா அன்று 2000 நபர்களை அனுமதிப்பதா இல்லையா என்பது குறித்து பக்தர்களுடைய பாதுகாப்பை கருதி ஆய்வினை மேற்கொண்ட பிறகுதான் அதனுடைய நடவடிக்கை எடுப்பார்கள். அந்த நடவடிக்கையின் அடிப்படையில் அனைத்து விதமான தொடர் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும்.